சிற்றாடை கட்டி வரும் வித்தாரக் கள்ளி இவள், முத்தான மொழி பேச கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. ஒப்பில்லா விசும்பின் துளி பொழியும் காலம் தப்பாமல் பொழிந்திட கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. வளமான இயற்கையாம் பயிரினங்கள் தான் செழிக்க உளமாற வாழ்த்தலாம் கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. உழுவோரின் உற்ற தோழராம் கால்நடைகளை தொழுகலாம் நாம் இங்கு கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. முத்தான நெல் விளைக்கும் விவசாயி வாழ்வினிக்க குத்தாட்டம் தனையாட கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. சொத்தான தனியீழ தமிழ்நாடு தனைக்காண வித்தானோரை வாழ்த்த கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. தித்திக்கும் புத்தாண்டு பொங்கல் விழா சிறப்பிக்க சிற்றாடை நடைபயின்று கைவீசி வா எம் தமிழ் மகளே வா. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.